அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. நிலா ரொம்ப யோசனையில் இருக்காங்க. அப்போ என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு பல்லவன் கேட்குறாங்க. இல்லை, இது மாதிரி உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்கிறாங்க. என்னதான் உங்களுடைய குடும்ப ஸ்டோரி, அந்த அம்மா ஏன் அப்படி பேசிட்டு போனாங்க? ஓ, அந்த கார்த்திகாவுடைய அம்மா வந்தாங்களா? ஆமான்றாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே எங்கள் குடும்பத்தை பார்த்தா பிடிக்காது, என்னன்னு இதை கொஞ்சம் சொல்றிய பல்லவான்றாங்க. சரிங்க நீ நான் எல்லாமே சொல்கிறேன்ட்டு பல்லவன் அவங்களுடைய ஃபேமிலியோடைய ஸ்டோரி எல்லாம் சொல்கிறாங்க. அவங்களுடைய அம்மா எப்படி இறந்து போனாங்க, எப்படி விட்டுட்டு போனாங்க, எந்த அளவுக்கு அவங்க அப்பா குடிகாரரு, ஏன் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே எடுக்காத காரணம், இந்த மாதிரி ஒட்டுமொத்த விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அப்பா இது மாதிரி ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க, ரெண்டு பொண்டாட்டியுமே இந்த வீட்டில் தங்கலை, வீட்டை விட்டு போயிட்டாங்க. சரி, இந்த வீட்டில் வாக்கப்படுற ஒவ்வொரு பொண்ணும் தங்காது அப்படின்ற மாதிரி ஊருக்காரங்க பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் அப்பா குடிக்க அடிமையாக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா அப்பாவுடைய கூட பிறந்த தங்கச்சிங்க தான் இந்த மாதிரி எல்லாம் வந்து சொத்து நிறைய விஷயம் இருக்குது அப்படின்ட்டு அதையும் எடுத்து சொல்கிறாங்க. அப்போ உங்களுடைய வீடு சொந்த வீடு சொந்த வீடு தான், ஆனால் இது மாதிரி விஷயம் போகுதுன்ட்டு அதையும் சொல்கிறாங்க. சோழன் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டானா அப்படின்ற மாதிரி தான் நிலா பயங்கர ஷாக்கிங்கில் இருக்காங்க. அவங்க குடும்ப விஷயம்லாம் தெரிய வரும்போது நிலாவுக்கு ஒன்றுமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.